எங்கள் அம்மா என்னை வந்து ஆயிரம் வாட்டி கோயிலுக்குள்ளே கூப்பிடுவாங்க. எங்கள் அம்மாவை நான் இறக்கி விட்டுட்டு கோயிலுக்கு வெளியில் தான் நிற்பேன். நீ போம்மா, நீ தான் எனக்கு சாமின்னு சொல்லிட்டு. ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் கட்டின ஒரு கோயிலில் தான் இருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களை கடந்து இன்றைக்கி இந்த கோயில் வந்து இப்படி இருக்குது. இந்த கோயில் எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வட்டம் அல்லூருங்கிற ஊரில் தான் இருக்குது. தென்பெரும்பூர் அணையிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஊர் இருக்குது. எனக்கு இன்றைக்கி தான் காலையில் ஒரு ஐயா முன்னால் மூலயமா இந்த கோயில் வந்து தெரிய வந்தது. சரி வந்து நம்மளால் முடிஞ்சதை எதாவது பண்ணணும்னு பார்த்தா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சிதிலம் அடைஞ்சிருச்சு. அறநிலைத்துறை வந்து இதெல்லாம் வந்து நோட் பண்ணிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு ஃபண்டு ஒதுக்கி இந்த கோயிலை மீட்டு எடுக்கிறதா முழுமையாக தான் இந்த கோயிலை வந்து கட்டி ஆகணும். ஏன்னா ஒரு கல் கூட இல்லாமல் சுற்று சுவர்களை தாண்டி மற்ற மேல் சுவர்கள் எல்லாமே விழுந்து நீங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே வந்து பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு சிதிலமடைஞ்ச கோயிலை நான் பார்த்ததில்லை. ஏன்னா முழுக்க முழுக்க சிலைகள் உள்ளே இருந்தே சுற்றி ஊர்கள் வீடுகள் இருந்தே பார்த்திங்கன்னா இந்த கோயில் முழுக்க முழுக்க சிதிலம் அடைஞ்சிருக்கு. வாங்க அது எப்படி இருக்குங்கிறத இங்கே பாருங்கள். நம்மளால் எதுவும் பண்ண முடியுமான்னு தான் நம்ம வந்தோம். ஆனால் முழுக்க முழுக்க சிதிலம் அடைஞ்சதுனால இதை முழுக்க அறநிலைத்துறை தான் எடுத்து பண்ணணும். அறநிலைத்துறையும் ஊர் மக்கள் தான். நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போவோம். வாங்க போய் பார்ப்போம். ஏன் இதுக்கப்புறம் எது கோபுரம் இருந்திருக்கு? இதான் இதான் முன்வாசல்.
இதான் இல்லை, இங்கே இங்கே ஒரு கோபுரம், அங்கே ஒன்று கோயில். ஆனால் கோயில கோழி சிலை அங்கங்கே இருக்குது. சிவப்பு சாமி இது எல்லாமே இருக்கும்.
இதை சுற்றி மதில் சுவர் இருந்திருக்கணும் இல்லையா?
மவுல் சைடு கிடையாது.
கிடையாது கிடையாது.
நான் நான் பார்த்த வரையும் கிடையாது, கிடையாது. இதெல்லாம் இது கோழி கோழி வீடு இருக்கிறதுனால கட்டலை.
ஆ ஆ நான் போய் பார்க்குற பழைய கோயில்களில் இங்கே பாருங்கள், இந்த கோயிலில் தான் வந்து இரும்பு பயன்படுத்தின மாதிரி ஒரு இது இருக்குது.
ஆனால்
மற்ற கோயில்களில் இரும்பு அவ்வளோ காண முடியாது. நம்ம உள்ளே வந்தோடனே ஆச்சரியம் தரும்படி இங்கே பாருங்கள், ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. நம்ம எதை போய் போய் வணங்குறோமோ அது எந்த அளவுக்கு ஆக்சுவலாக இருக்குது பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேல் சுவர் அப்படியே பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்து ஒரு சின்ன ஒரு கிராக்கு கூட விடாமல் அவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா இருக்குது. பார்ப்போம். இதுக்கு நேர் எழுத்தாப்புல தான் பார்த்தீங்கன்னா சிவன் அமைஞ்சிருக்காரு. இந்த கோயில் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா வம்சாத்துறவர்னு சொல்லிட்டு இந்த கோயிலை அழைக்கிறாங்க.
ஒரு அவர் வம்சம் இல்லைங்கிறதுனால, வாரிசு இல்லைங்கிறதுனால கட்டினதை
ராஜேந்திர சோழனுக்கு வாரிசு இல்லாததுனால இந்த கோயிலை வந்து கட்டப்பட்டதாக வந்து சொல்லி அண்ணன் சொல்கிறாரு.
கட்டின பிற்பாடு தான் வாரிசு வந்ததா.
எந்த அளவுக்குங்கிறத நம்ம திரும்ப அதை பார்த்துட்டு உங்களுக்கு நம்ம சொல்லுவோம். முடிஞ்ச அளவுக்கு இதை நம்ம வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு போ பார்ப்போம் சுத்தம் பண்ணிட்டு.
அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ரைட் சைடில் என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள். இந்த மாதிரி கோயில்களில் சிலைகள் இருக்காது. ஆனால் பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
துர்க்கை அம்மன் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த துர்க்கை அம்மன் அசோகரம் சக்கரம் மாதிரி பின்னாடி இருக்கும்.
பின்னாடி
ம்
இப்போ யாரும் சாமி கும்பிட்றது இல்லைங்களா?
இப்போ இல்லை, கோயில் இடிஞ்சு போனதே அதெல்லாம் வர பயப்படுறாங்கல்ல.
ஆனால் சிலைகள் இவ்வளோ இவ்வளோ அம்சமாக இருக்கிறப்ப எப்படி?
ம் எல்லாமே இருக்குது. நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கிறதுக்கே கும்பிட்டோம், அவ்வளோதான். இது கோயில் இடிஞ்சு உழுவ உழுவ ஆரம்பிச்சதே எல்லாம் வரதை நிப்பாட்டிக்கிட்டாங்க. இல்லைன்னா அதுக்கு முன்னே தான் அங்கே எல்லாமே பண்ணுறது. சோமரம் மரம் எல்லாமே கிராமம் பூரா இதில் தான் சோமரம் பண்ணுவோம். இப்போ அந்த பிள்ளையார் கோயிலே தேங்காய் உடச்சி விட்டு எல்லாம் அங்கிட்டு ஓடிடுறது.
ஓ,
கார்த்திகை மாதம் பூரா விசேஷமாக இருக்கும்.
பார்க்கவே எனக்கு அதாவது புல்லரிக்குதுங்க. எந்த அளவுக்கு
ம்
எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பாருங்க.
அந்த வந்து இந்த பாருங்க, லைட்லாம் போட்டு ஒரு நாள் காட்டினோம்.
ஒரு நிமிஷம் லைட் கொடுங்களா?
லைட்லாம் போட்டு எல்லாம் காட்டினோம்.
இங்கிட்டு ஃபோன் கொடு.
இந்த அந்த ஒயர் தான் போட்டது கூட எடுத்துகிட்டு போகல.
ஸோ பார்க்கவே கஷ்டமாக இருக்குங்கய்யா.
ம் இது சாஞ்சு உளுந்து கிடந்துச்சு, நாங்கள் நிமித்தி வச்சோம்.
எப்படி இருக்க வேண்டிய சிலை? ஓ
இது குப்புறா உளுந்துருச்சு.
சச்சோ கடவுளே.
அப்புறம் அதை நிமித்தி நாங்களாம் அப்புறம் எந்த இது நாங்களாம் பயந்துக்கிட்டு நிமித்தலை.
ஓ
அப்புறம் அவங்க அந்த ஒரு லேடிஸ் ஒரு ரெண்டு மூணு இந்த மாதிரி உங்களுக்கு மாதிரி வந்தாங்க.
ஆ ஆ
அவங்க வந்து சும்மா நாங்கள் இருக்கோம்ப்பா நிமித்துப்பான்னு அவங்கள காய் வச்சுட்டு அவங்க ஒரு இது மாதிரி இருந்திருக்காங்கல்ல, அவங்க வந்து இல்லை சரி அதில் போய் பாரு, பின்னாடி போய் பாருங்க, அது ஒரு இது இது மாதிரி சக்கரம் மாதிரி இருக்கும்.
நம்ம இந்த சிலைகள் எந்த மாதிரி இருக்குது பாருங்க. வாங்க.
ம் நல்லா லைட் அடிச்சு பாருங்க. லைட் என்ன டார்ச் இருக்குது, ஒவ்வாதான் பாருங்க.
வௌவால் தான் இருக்கும்.
பாருங்க லைட்டெல்லாம் போட்டு வச்சோம் அன்னைக்கு வந்து தான்.
ம்
அப்புறம் லைட்டெல்லாம் எல்லாம் திருப்பி விட்டு நம்மளும் என்ன பண்ணுறது, வந்துட்டு வருமா
பாருங்க எவ்வளோ ஒரு
இந்த இந்த ஒரு பின்னாடி இருக்கும் பாருங்க, இந்த ஒரு அசோக சக்கரம் மாதிரி.
ஓப்பா அசோக சக்கரம்.
ஆ எப்படி என்னால் சொல்லு.
இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா குப்பரைக்க விழுந்து கிடந்திருக்கு.
ம் அதை எடுத்து நிமித்தி நாங்கள்
காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ஐயா எடுத்து நிமித்து வச்சுருக்கிறாங்க.
ஆ
ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து நிமித்தி வச்சுருக்கிறாங்க.
ம் பத்து பேர் வந்து கிராமத்தில் இது மாதிரி வந்தீங்கன்னா வந்துடுவாங்க. யாராச்சும் வந்தீங்கன்னா நீங்கள் பத்து மக்கள் ஊர் மக்களை சொன்னீங்கன்னா வந்து எல்லாம் உதவி பண்ண வருவாங்க.
கண்டிப்பாக
ஆ அதை செய்வாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் எல்லாம் போராடுவோம் வரும் மக்கள்.
இப்போ லைட் எரியுமா? அங்கே எரியாது, கொண்டு வரணும்.
இல்லை அங்கேருந்து கொண்டு வரணும், வீட்டேருந்து போட்டு கொண்டு வரணும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இது இது நம்ம இப்போ வந்தீங்கன்னா உடனே நம்ம பக்கத்து வீட்டேருந்து போட்டு ஒயரை போட்டு கொண்டு வந்து கொடுப்போம்.
எவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன்.
ம்
இது நம்ம என்ன முடியுமோ நம்மளால் குயிக்காக பண்ணுறதுக்கு பார்ப்போம்.
ஆ துர்கா ம்
வவால்கள் உள்ளே வந்து ரொம்ப அதிகம்.
ஒரு வா இதெல்லாம் பூராமே கிடந்துச்சு. எல்லாம் வலிச்சு அள்ளணும், கால் வைக்க முடியல, ஒரு இன்ச்சுக்கே வந்துச்சு.
எங்கள் கால்
அதை வலிச்சு எல்லாம் மூஞ்சில மாசம் வெட்டிட்டு துண்டை கட்டிக்கிட்டேன் வலிச்சு.
ரொம்ப ரொம்ப மனவேதனையாக இருக்குங்க அதை பார்க்குறப்ப. எவ்வளோ இடங்கள்ல இதை வந்து நம்ம எவ்வளோ தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பாருங்கள், அதே சிலை தான், அதே அந்த துர்க்கை அம்மன் தான் இன்றைக்கி இந்த இடத்துல எப்படி இருக்காங்கிறத பாருங்கள். முட்டு கொடுத்துருக்குறாங்க, அதனாலே என்னமோ இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கிது.
ம் அது நிற்கிது. அதான்
இந்த விளக்குல ஐயா காலத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி இதில் எத்தனை லிட்ரு அதில்?
ம் வெள் நாலு லிட்டர் மூணு லிட்டர் வேணும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும்.
ஆ இது விளக்கு வைக்கிறது அப்போலேருந்தே இருக்குங்களா?
அது பூரா விளக்கும் போடணும். அப்போலேருந்து ஆ அந்த இதுலேருந்து இருக்குது.
அப்போலேருந்தே உங்களுக்கு வந்து
வெள்ளம் ஃபங்க்ஷன்னா அந்த பூரா விளக்கும் ஏற்றணும்.
இப்போ எவ்வளோ எவ்வளோ ஒரு உள்ளே வர்றப்ப எவ்வளோ ஒரு உள்ளே பாருங்கள், சிவன் இருக்கார்.
அப்படியே இது பார்த்தீங்கன்னா நல்லா பிரிச்சு இருக்கும்.
அந்த சிவன் அங்கேருந்து பார்க்குறப்ப இன்றைக்கி அந்த சிவன் மேலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் உடஞ்சி விழுந்து சிவன் ஆனால் ஒரு ஒரு சிறு சேதாரம் கூட இல்லாமல் அதுதான் ஒரு அதிசயமாக இருக்குது.
ஒரு சின்ன ஒரு பேர் இது கிடையாது. கல் பூரா பெரிய பெரிய பிளாக்கு
டன்னு கணக்கில் மேலே விழுந்தும் கூட ஒரு சிறு கிராக்கு இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா?
இருக்கு.
அப்படி எதையே நோக்கி இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த கோயில் ஒரு நாள் வந்து திரும்ப வரும்.
ம் அதில் எடுக்கும்போது பாம்பு இருந்து ஓடுனுச்சு, ரெண்டு பாம்பு.
ம் ரெண்டு பாம்பு
ம் நல்லா அப்படியே ஒன்றும் படம் எடுத்துச்சு, ஒன்றுமே செய்யலை. அதோட ஃபோட்டோலாம் அதில் எடுத்து வச்சுருக்காப்புல.
ஒன்றுமே செய்யலை. ஆ
சல்லுன்னு அப்படியே இந்த இந்த அளவில் தான் நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னா நான் அப்படியே பற்றிட்டு இருக்கேன்.
ஆ
அப்படியே எடுத்துட்டு கடிக்கல கடிக்கல.
அது பாட்டுக்கு போகுது.
ஒருத்தர் பத்து பேர் கோழி அப்படியே இருந்தோம்.
ஆ
ஒருத்தரும் ஒன்றும் செய்யலை. சல்லுன்னு அப்படியே ஓடிடுச்சு.
போயிடுச்சு.
ஒருத்தரும் ஒன்றும் பண்ணலை.
அதுதான் ஒரு என்னதான் நம்ப முடியாதுனாலும் தெய்வ சக்தி இந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும்.
தெய்வ சக்தி மாதிரி. ஆ அது கடிச்சிருந்துச்சுன்னா நான் நிறையா பேரை போட்டு தள்ளி போட முடியாது.
முடிஞ்சா
கோழி எல்லாம் காட்டுக்கிற கிட்டு இருந்துச்சு, எல்லாம் சுத்தம் பண்ணிட்டுலாம் இருந்தான்.
சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்படி எடுத்ததுமே அப்படியே அந்த இங்கே அந்த பக்கத்துலேயே அப்படியே கிழக்கால அந்த அந்த எடுத்ததுமே ஆ லிங்கத்திலே இருந்துச்சு.
வேற எங்கே வேணாலும் இருந்திருக்கலாம். பாருங்க, கரெக்டாக அந்த லிங்கத்தில் லிங்க இவ்வளோ இடங்கள்ல இருந்திருக்கலாம், லிங்கத்தில் இருந்திருக்கு.
அப்படியே லிங்கத்துக்கு அடியில் அந்த லிங்கத்துக்கு பக்கத்தில் அப்படியே படுத்து இருந்துச்சு.
ஆ
அப்படியே சுருட்டி கிடந்துச்சு. நாங்கள் எடுக்கும்போது எல்லாம் கையை வச்சு எடுக்கும்போது போட்டிருந்தா கூட போட்டுருக்கலாம்.
போட்டுரு
யாரும் ஒன்றும் செய்யலை. நெருங்கி இருபது முப்பது பேர் ஊர் மக்களே வந்து எல்லாம் நின்று எடுத்துச்சு. அலமளந்து போயிடுச்சு எல்லாம். சரி சரி எல்லாம் அலண்டு போயிடுச்சு.
பாருங்க, கருவறைக்குள்ள கருவறைக்குள்ள வர வழியே பார்த்தீங்கன்னா இதுதான். எந்த அளவுக்கு இருந்திருக்கு பாருங்க.
ம்
அங்கேருந்து பார்த்து நந்தி இருக்கிற நல்லா விளக்குகள் அமைச்சு இந்த விளக்குல இருந்து இங்கே பார்த்தா சிவன் தெரியும்.
ம் இது அதுலேயே தான் தெரியும்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய அந்த கருவறை ஃபுல்லாகவே இடிஞ்சு மேலே விழுந்திருக்கு. என்ன ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து செங்கற்களாலே வந்து கட்டியிருக்கிறாங்க. அதனாலே என்னமோ மரங்கள் அதிகப்படியாக முளைச்சி கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் அதனால தான் இது இடிஞ்சு முழுக்க முழுக்க விழுந்திருக்கு.
ம்
சிலைகள் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. பார்க்குறப்ப அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ ஒரு கருவறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலை வந்து எவ்வளோ ஒரு ஓப்பனாக தெரியுது பாருங்கள்.
இங்கே வெளியில் சில இல்லை.
ஆக்சுவலாக அது கிடையாது வழி, இதுதான் வழி. ஆனால் கருவறை முழுக்க முழுக்க உடஞ்சி விழுந்ததுனால இன்றைக்கி அது அப்படி இருக்குது.
ம் அப்படியே வெளியே வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிடுறாங்க.
போயிடுறாங்க முடிஞ்ச அளவுக்கு
ம் முடிஞ்ச அளவுக்கு வெளில வந்து சும்மா பேசி வெளி செவ்வாய்க்கு சாமி கும்பிட்டுட்டு விட்டு போயிடுறேன்.
சும்மா நின்று கும்பிட்டு போயிடுறாங்க, அப்படியே நின்று போயிடுறாங்க.
அப்படியே என்கிட்டலாம் வர முடியல, காட்டுக்கிற கிட்ட இருக்குல்ல, அப்படியே வந்து அப்படியே அது தவிர.
ஆனால் தவறு யார் இது எந்த பக்கெட் இருக்கோ அந்த பக்கம்.
ஆனால் முன்னெல்லாம் வந்து இப்படி தான் வந்தோம். இது ஃபுல்லாகவே டோட்டலாக அடைச்சிரும்.
ஆ புரியுது புரியுது.
இங்கிட்டு பாதையே கிடையாது. அங்கிட்டு தான் ஃப்ரெண்டில் தான் வரணும்.
ஆ
இப்போதைக்கு அந்த இடிச்சு போனதுனால ஒரு எல்லாம் வரப்பாய்ந்துக்கிட்டு அப்படியே வெள்ளி செவ்வாய்க்கு வந்து ஒரு சூடத்தை எடுத்து வச்சு சாம்பிராணி போட்டு தூக்கி ஊற்றிட்டு போயிடுறாங்க.
மனசு கஷ்டமாக. ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம் சிலையே இல்லாமல் இருக்கும், நம்ம வந்துடுவோம்.
கஷ்டமான ஆ
இன்னைக்கு இந்த சிலைகள் இருக்குது, நம்ம பெருமதியாக மதிக்கக்கூட. இன்றைக்கி அந்த நந்தி சிலையை பார்க்க எதுலேயோ மூழ்கி இருக்கிற மாதிரி
இருக்கு.
இப்போ இதுவும் அது மாதிரி தான் கிடந்துச்சு.
என்னண்ணா பரவாயில்ல, அது அதை எடுத்துட்டீங்க.
இது ஃபுல்லாக அந்த லிங்கம் பூராமே மூடி கிடந்துச்சு. நம்ம முள்ள ஒவ்வொரு கல்லாக பரட்டி பரட்டி அவங்க அந்த சுட்டாங்க. யாரும் எதுவும் சேதம் இல்லாமல் எடுங்கன்னு ஒவ்வொரு நாள் பொறுமையாக எடுத்து அது பூராம்னா ஒரு சில்லு கூட உடையலை. நீங்கள் பாருங்க, பார்க்கலாம் அதை.
ம் அதான் அதான் தெரியுது, ஒரு சில்லு கூட கல்.
ம் ஒரு ஒரு ஆனால் இது பூராமே கல் பிளாக்கு.
அதான் அந்த அளவுக்கு அந்த கோபுரமே இடிஞ்சு விழுந்ததுன்னா.
இந்த இந்த மட்டத்துக்கு இருந்துச்சு, இந்த மட்டத்துக்கு இருந்துச்சு. அப்படியே அந்த லிங்கம் பூரா முடிஞ்சு அப்படியே தான் இருக்குது.
ஆனால் இதை அசைக்கல, அது அப்படியே தான் இருக்குது.
அதை ஒன்றும் அசையலை. அதை வந்து அடியே எந்த விடத்தை எதுவுமே தொடக்கூடாதுன்ட்டாங்க. நாங்கள் நோண்டிகிட்டு இருக்கும்போது அங்கேருந்து வந்துட்டாங்க.
ம்
அப்புறம் அது வந்து இதை வந்து நாங்கள் ஒன்றும் செய்யலை, சுத்தம் தான் பண்ணிகிட்டு இருக்கோன்னே அப்புறம் போயிட்டாங்க. அவங்க ஒன்றும் சொல்லலை. ஆனால் நான் என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும் அப்படி இப்படிங்கிறாங்க. என்ன சார் கட்டவே மாட்டேங்கிறீங்க, பர்மிஷனுங்கிறீங்க, இப்படி போயிட்டு அப்படின்னா, இல்லை பார்க்குறோம் பார்க்குறேன்ட்டு போனது தான்.
இப்போ என்ன அந்த சங்கு இருக்குல்ல, அந்த நந்தியிலேருந்து எடுத்து ஓரம் கட்டலாமா?
ஆ அதெல்லாம் உரம் கட்டலாம்.
மாட்டலாங்களா? நம்ம என்ன கஷ்டமாக இதை பார்த்துட்டு போனோம்னா நான் வந்ததுக்கு பிரயோஜனம் இல்லை.
ஆனால் பேச ம்
என்னால் முடிஞ்சது இன்றைக்கி அதுதான் ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம் மூலிகை கிடக்கிற மாதிரி இருக்கு.
அது பாருங்கள், ஒரு இதுலேயே முழுகி கிடக்கிற மாதிரி எவ்வளோ ஒரு மனவேதனையாக இருக்குது பார்க்கவே.
ஆமாம்,
ஆக்சுவலாக நான் கடவுள் வந்து கும்பிடுறது இல்லை, ஆனால் பார்க்குறப்போ நமக்கு மனவேதனையாக இருக்குது.
நம்மளுக்கு அவ்வளோதான். ம்
அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நம்ம வந்து அதை ஒரு பாதுகாப்பாக அதை வந்து நம்ம எடுத்து போட்டுட்டு போக பார்ப்போம். அதை
ம் அவங்க என்ன செய்கிறாங்க, என்னமோ நம்ம இதில் உள்ளதை எடுத்துகிட்டு போயிடுறது மாதிரி.
இல்லைங்க, அது என்னென்னா சிலைகள் ஏதாவது திருடப்பட்டுரும் அந்த மாதிரி அவங்க இது இது
ஆ அந்த மாதிரி அவங்க சக்குன்னு இப்போ நீங்கள் நோண்டிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, யாராவது ஒரு ஆள் சொல்லிச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே வந்துடுறாங்க சல்லுன்னு.
ஆ ஆ
யாரா கேட்டுட்டு எடுத்தீங்க, அதை எங்கள் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் தொடக்கூடாது.
நம்ம வந்து நோண்டக்கூடாதுயா, இதை வந்து அகற்றி போடலாம்.
ம் ஆ அகற்றி போடலாம்.
மேலே விழுந்து கிடக்கு அகற்றி போடலாம்.
அதை நீங்கள் சொல்கிற மாதிரி.
அதான் ஊருக்காரங்க உங்களை வச்சுக்கிட்டு பண்ணோன்னா ஒன்றும் இல்லை இல்லை ஒரு நாலு கல்லை எடு, முடிஞ்ச அளவுக்கு அதை ஒரு ஓப்பனை மட்டும் எடுத்து நான் பண்ணுறேங்க ஐயா, நீங்கள் பக்கத்தில் மட்டும் இருங்க.
ம் ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு அப்படியே சுத்தம் பண்ணி. ம்
எப்பவுமே அந்த இது டூல்ஸ் எடுத்துகிட்டு வருவோம்.
ம் தெரியாது இல்லை,
இந்த கோயில் இந்த அளவுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. க்ளவுஸ் கூட எடுத்துகிட்டு வந்தேங்க, பரவாயில்ல.
மேடாக தான் இருக்கும் சும்மா. அது கொஞ்சம் ஒன்றும் லிங்கம் மட்டும் நாங்கள் கீழே இருப்போம், இது லிங்கம் மே இந்த இது மேலே இருக்கும். என்ன பிள்ளைல ஆமாம். என்ன
ஏன்னா இப்படியே விட்டுட்டு போக முடியாது நம்மளால். அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
இப்படி விட்டுட்டு போனோன்னா நான் வந்து ஒரு தமிழனாகவே என்னை நான் உணர மாட்டேன். அந்த ஏன் கையை பார்த்து வைக்க வேண்டியதாக இருக்குன்னா பெரிய அளவில் பாம்பு இருக்கும்.
பூச்சி எதுவும் கிடக்கும், பாம்பு கிடக்கும்.
ஏன்னா அது ரொம்ப நாள் ஆகுதுண்ணா.
இது இது இப்போ இப்போ இந்த இந்த மலைக்கே விழுந்துருந்துருக்குமா இருக்குது.
எப்போ விழுந்துச்சு இது?
கிட்டத்தட்ட நமக்கு உள்ளே வரதுக்கு வேலை எல்லாம் போய்த்தில்ல.
இப்போதான் இப்போ தான் விழுந்திருக்கு.
ஆ முன்னெல்லாம் உழுவலை, முன்ன வந்து அவங்க பார்க்கும்போதெல்லாம் இது உழுவலை. இப்போ தான் அந்த லிங்கத்துக்கு முன்னெல்லாம் அந்த லிங்கத்தை அவங்க வந்து சுத்தம் பண்ணியிருப்பாங்களா? சுத்தம் பண்ணும்போது அப்போல்லாம் உழுவலை, இப்போ தான் விழுந்துருக்கு.
ஓ ஓ பார்த்து.
போடும் போடுங்க. இங்கிட்ட உழுவாமல் இருந்துச்சு, இப்போ வந்துருச்சு.
ம் ம் அந்த கற்களுக்குள்ளே தான் பாம்புகள் போயிருக்கும்.
போய் அதான் ஆண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா விழுந்து உடஞ்சிருந்துன்னா கூட பரவாயில்ல, உடையாமல் இருக்குன்னா அது ஏதோ இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது தானே அர்த்தம்.
இருக்கிற மாதிரி இருக்குதான், அது மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த கோயிலோட இது சிலை பூரா எந்த சிலையுமே உடையலை.
இந்த கோயிலோட இது உடையல,
ஆ ஒரு சிலையும் கூட உடையலை. அது எல்லாம் குப்புறாங்க குப்புறாங்க விழுந்து கிடந்துச்சு. சரி, எந்த சிலையும் சாமி சக்திங்கிறது அதான்.
அதான் இந்நேரம் நம்ம நம்ம கோயில் ஏதோ ஒன்று
ஆமாம், ஏன் வேற ஏதாவது இதுன்னா டம்மு டும்முன்னு உடஞ்சிருக்கும். நம்ம வீட்டை ஏதாவது ஒன்று வைக்கிறோமா, எதாவது இருக்குது கீழே வந்தால் டம்மு டும்முன்னு உடஞ்சிருது.
ஏப்பா உடஞ்சிரும்.
அதுதான் பார்த்தேன். அதை மட்டும் பார்க்குறேன். இந்த இந்த மலைக்கு தான் விழுந்துருக்கு. அதுக்கு முன்னெல்லாம் இது உழுவலை அந்த இடத்துல. இதெல்லாம் அந்த வந்து உள்ளே போய் பார்த்தோமே, லைட்டு போட்டு வச்சுருக்கோம்ல, இப்போ சுத்தம் பண்ணும்போதெல்லாம் அது உழுவலை.
ம் ம் இந்த மலைக்கு தான் விழுந்திருக்கு.
இந்த மலைக்கு தான் இது விழுந்துருச்சு. அப்பயே ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு இப்போ தான் விழுந்துருக்கு. இந்த ஒரு இந்த சைடில் தெரியுது பாருங்க, இந்த வெள்ளை சைடு இருக்குது பாருங்க, இல்லைன்னா விழுந்தது இருக்காது.
அழுக்கு துணி எடுத்துட்டேங்களா அந்த துணியை? ஆ ஆ அதான் இப்போ தான் விழுந்திருக்கு.
இப்போ தான் விழுந்துருக்கு, இப்போ தான் விழுந்துருக்கு.
ஒரு கிழிஞ்ச துணியோடு இருக்கக்கூடாது.
இப்போ இந்த இது உளுந்ததில் நஞ்சு இருக்குது. அப்போ வந்து அவங்க செஞ்சுட்டு புதுசாக அப்போ தான் கட்டி விட்டு போனாங்க. எல்லாம் பூஜை மாதிரி ஒன்று பண்ணி பண்ணிட்டு கட்டிட்டு போனாங்க.
ம்
அப்போல்லாம் ஒன்றும் ஆகலை.
ஐயா அப்புறமா எதுவும் இருந்ததுன்னா இது மறுபடியும் இதே மாதிரியே பண்ணிருங்கய்யா.
ஆ சரி
இல்லை ஏதாவது இந்த கோயிலுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா சொல்லுங்கள், நாங்களும் வரோம்.
சரி, உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்க.
கண்டிப்பாக கொடுக்குறேன். நாலு பேர் கண்டிப்பாக கூப்பிட்டீங்கன்னா எங்களால் முடிஞ்சதை வந்து பண்ணுவோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவனும் சிவனடியார் பக்தர்னு தான் வந்து நோண்டிக்கிட்டு கிடந்தாங்க.
நம்ம சிவனடியார் பக்தர்லாம் கிடையாதுங்கய்யா.
ஆ புது துண்டு.
நம்ம வந்து கஷ்டமாக இருக்குது. இது அதுக்கு முன்னாடி உள்ள அந்த கல் தானே அது?
ஏன் அது முன்னாடி உள்ள அது கல் அவ்வளோதான். அது அதுக்கே கட்டை, அதுக்கு கீழே உள்ள கட்டையாக இருக்கும். ம் அந்த ரவுண்டு சில இடம் எதுவுமே ஆனால் ஆக முடியாது இந்த கோயிலில். அது ஒரு இது. என்ன பண்ணுறது?
இதெல்லாம் ஊர் இளைஞர்கள் தான் ஏன் பண்ணணும் உள்ள வா.
ம் நம்ம செய்யணும். நாங்கள் என்ன பண்ணுறது, இப்போ ஒரு போன அந்த காட்டுக்கார வீடு வெட்டுறது இதுன்னா நம்ம செஞ்சிடலாம்.
இல்லை, அது ஆரம்பத்துலேருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா வச்சுங்களேன், வேர் பதிஞ்சிருக்காதுங்கய்யா, பதிஞ்சிருக்காது.
அதை அப்போல்லாம் விட்டாச்சு, இப்போ சரிஞ்சிருக்கு. அப்போல்லாம் அந்த அளவுக்கு ஒருத்தர் ஆள் இல்லை. இப்போ இது மாதிரி எடுத்து போகிறதுக்கு எல்லாம் விட்டுருச்சு மக்கள். இப்போ மாதிரினா இப்போ தானே இந்த இதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறோம்.
மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதுயா, விடலாமா அப்படி?
ஆ அதான் நான் ஒருத்தர் போய் இது முகாமில் போய் கேட்டேன், நான் பார்ப்பேங்க அப்படின்னு அப்படியே தெரிஞ்சுட்டாங்க. லைட்டாக உழுந்தப்பே ஒருத்தருக்கு ஒரு பத்து ஏழு வருஷம் இருக்கும்.
ம்,
இந்த புல்மாத்தூரில் ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க நடிகர் பக்கத்துக்கு.
நேரில் வாங்க. ஆ,
போய் கேட்டேன், அதெல்லாம் பார்ப்பேன் தம்பி அப்படின்ட்டாரு. அப்போல்லாம் அந்த நிதி ஒதுக்கல. அப்போ அது இப்போ தான் இது ஒதுக்குனது. வர வருஷத்துக்கு இது மாதிரி செஞ்சிருந்தாவே எல்லா கோயிலுமே புதுச்சிருக்கலாம். இந்த வருஷம் செஞ்சது மாதிரி வருஷத்துக்கு செஞ்சுருந்தாங்களாம். அது நெருக்கி எல்லா கோயிலுமே சேதம் அடைஞ்சிருக்காரு.
ஒரு தட்டில் உட்காந்துருக்கியா?
ம் இது மேடு, இது இவ்வளவு பள்ளம் இருக்கும்.
ம் ம்
இப்போ எல்லாம் இது விழுந்ததில் உங்களுக்கு எல்லாம் கல் பூரா அரெஸ்ட் ஆச்சு. இதுலேருந்து இறங்குனீங்கன்னா இந்த இது முழங்கால் மேலே இருக்கும் அந்த லிங்கம்.
ம் ம் ம்
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி நின்று பார்க்கறதுக்கு அந்த லிங்கம் கிளியராக தெரியும்.
தெரியும்.
அந்த அளவுக்கு இது பள்ளமாக இருக்கும்.
ஓ, இது மேடாக இருக்குது, இது மேலே இருக்குங்கிறீங்க.
ஆ இது மேலே இருக்கும், முழங்கால் மேலே இருக்கும்.
ஓ ஓ
நம்ம வந்து இங்கேருந்து நின்று பார்க்கும்போது இது கீழே இருக்கும்.
ஆ ஆ
அப்போ சாமி தரிசனம் பண்ணும்போது அந்த லிங்கமும் கிளியராக தெரியும். சரிங்களா? நீங்களா சின்ன பிள்ளைங்களா இங்கேருந்து நின்று பார்த்தா அந்த லிங்கம் கிளியராக தெரியும். சின்ன பிள்ளையில நாங்கள் இருக்கும்போது.
இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் கோயிலுக்கு. இது இங்கிட்டு நிற்பான், அங்கிட்டு கரெக்டாக அந்த இது லிங்கத்தை போட்டு இருக்கும். இல்லை அந்த கல்லை பூரா உளுந்து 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 போக அப்புறம் மேடாமல் என்ன பண்ணும்?
காசு இருக்கிறவங்களாம் இருக்கிற கோயிலில் தான் கொண்டு போய் போடுறாங்க.
ஆமாம், இது எல்லா கோயிலும் இது மாதிரி போட்டால் அது போய் நான் இதை கட்டினா முடிச்சு போச்சு.
இல்லாத கோயில்களை ஆளுக்கு ஒரு பணக்காரங்க எடுத்து செஞ்சால் கூட ம் திருப்பதியில் கொண்டு போய் தள்ளுறாங்க.
திருப்பதியில் கொண்டு கொண்டு போய் தள்ளுறாங்க.
என்ன என்னையா பண்ணுறது?
ஆமாம்,
நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி கோயில்களை எவ்வளோ பேருக்கு நான்
எல்லாம் வர்றவங்க தான் உங்களை மாதிரி போட்டு விட்டுட்டு தான் இருக்காங்க.
ம் அப்பா எனக்கு வேறு ஏதாவது நம்ம எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்து வந்தோம்னா அந்த மரக்கிளைகளை வெட்டிட்டு போயிருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வருவோம் திரும்ப வந்து.
சரி, வந்தீங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன்யா, நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் திரும்ப வந்து.
நான் நான் ஜனவரி மூணு கோயிலுக்கு போகிறேன், போயிட்டு வர்றோம்.
சரிங்கய்யா, போயிட்டு வாங்க.
ஆ இனிமேல் நாங்கள் ஊர்லேயும் ஒரு பத்து பேர் வர்றோம்.
என்னால் என்ன பண்ண முடியுமோ ஈ ஆ சரிங்க.
கோயில் உள்ள இழுத்துட்டு வரேன். நீங்கள் முதல் நாளே சொல்லிட்டீங்கன்னா இது மாதிரி கோயில் சுத்தம் பண்ணுங்கிறாங்கடா, வாங்கடா சுத்தம் பண்ணணுன்னா கோயில் உள்ள இழுத்துட்டு வந்தோம்னா அவன் நீங்கள் நீங்கள் வெட்டி விட வெட்டி விட இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க.
ம் என்ன தெரியுங்களா, இனிமேல் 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 இந்த சைடு சுவர் விழாதுங்கய்யா.
ஆமாம்,
அதனால் இந்த கற்கள் எது இருக்கிற மாதிரியாவது கொஞ்சம் நாளைக்கு இருக்க வைக்கலாம்.
இருக்கட்டும்.
நம்ம நாலு பேர் இப்போ நான் வந்து பார்த்தேன் இதுவாவது இருந்தது.
சரி, ஆ
இன்னும் வேறு வெளிலேருந்து பார்க்க வரவங்க இதுவாவது இருக்கணும்ல.
இருக்கணும்ல. ஆமாம்,
நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது என்ன ஆகும்? அந்த வேர்க்கட்டை அப்புறம் எவ்வளோ பெரிய வேர்க்கட்டை.
ம் எல்லாம் அதில் தான் ஓடி இந்த பக்கம் என்ன இருக்குது பாருங்க. வேறு இந்த மாதிரி எல்லாமே மரம் முளைக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓ
ம் தூரம் இங்கிட்டு காட்டுக்கிற வேப்ப மரம் முன்னே வெட்டி விட்டோம் எல்லாமே. அந்த சுத்தம் பண்ணணும்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி வெட்டினா வெட்டினா தான் மறுபடியும் முளைச்சிருச்சு. இப்போ நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா நாங்கள் கூட மாட வந்து வெட்டுவோம்.
ஆ
நான் நாங்களாக செய்ய பயந்துக்கிட்டு செய்யறது கிடையாது.
இல்லை இல்லையா, வாங்க செய்வேன் வாங்க. என்னையா அப்படி என்னையா பண்ண போகிறாங்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கொண்டு போய் உள்ளே வைக்க பார்த்து எழுதுல பார்த்துப்பா விடுங்க.
அதுக்கெல்லாம் நாங்களே பேசிடுவோங்க. ஊர் மக்களே, நீ என்ன கோயில் இடிஞ்சு கிடக்கு, நாங்கள் என்ன சிலையை எடுத்தோமா போனோமா வந்தோம்னா நாங்களே பேசிட்டோம்.
ஓ
பத்து பேர் இருபது பேர் வந்த மாதிரி.
ஆ ம்
இப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், கோயிலை இது இல்லை அப்படியே நோண்ட கூடாதுங்க, நோண்டலை, சுத்தம் பண்ணுற கட்டு. அப்போ கோயிலில்
அதான் அடி நோண்டக்கூடாது, எதையும் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, எந்த பொருளையும் எடுத்துகிட்டு போகக்கூடாது,
ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அதான் சொன்னாப்புல. நாங்கள் ஒன்றும் பண்ணலை, சுத்தம் தான் பண்ணிட்டு.
சிலைகளை தொடவே கூடாது தான். ஆனால் இந்த மாதிரி உள்ள சிலைகளை தொடாமல் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
ம் தொடாமல் என்ன பண்ணீங்க, லிங்கம் மூடியே கிடந்துச்சு. அந்த லிங்கத்தை நீங்கள் வந்து எடுத்தீங்களா? இப்போ நாங்களே சுத்தம் பண்ணோம்.
ஐயா ஒரு சொம் தண்ணி இருந்தால் கொடுங்களேன், கழுவி விட்டு போயிடுறேன்.
நான் அந்த ஒரு குடம் வேணா கொண்டு வரேன்.
ஆ கொண்டு வாங்க ஐயா. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன்.
கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றுற தண்ணி நாங்கள் திரும்பிட்டு ஊற்று வாங்க.
சரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா சிவலிங்கம் நல்லா இருக்கிறப்ப அதுக்கான நந்தியுமே பார்த்தீங்கன்னா இருக்கணும். சரி இரு, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுக்கோங்க.
கொஞ்சமாக ஊற்றுறங்க.
ஊற்று வந்த தண்ணி என்ன கொண்டு வந்து
ம் இங்கே ஊற்று.
ஓகே. ம்
இந்த காலுக்கு நல்லா எடுத்து விட்ருவோம்.
ஃபுல்லாக ஊற்று. ம் ஊற்றிட்டேன்.
என்ன
ஒரு உடனே கொண்டு வைப்பான்.
கொண்டு வாங்கண்ணே.
நம்மளுக்கெல்லாம் நாங்கள் பஞ்சம் இல்லை.
அதான் மனசுக்கு பார்த்தீங்கன்னா திருப்தியாக இருக்குது. எங்கள் அம்மா என்னை வந்து ஆயிரம் வாட்டி கோயிலுக்குள்ளே கூப்பிடுவாங்க. எங்கள் அம்மாவை நான் இறக்கி விட்டுட்டு கோயிலுக்கு வெளியில் தான் நிற்பேன். நீ போம்மா, நீ தான் எனக்கு சாமின்னு சொல்லிட்டு அப்படிலாம் இருந்த காலம் போய் இன்றைக்கி நான் வந்து முழுக்க முழுக்க வந்து கோயில்களையே வந்து இருக்கேன். ஏன்னா நான் நல்ல நல்லா எல்லா மக்களும் போகிற கோயில்களுக்கு நான் போகிறது கிடையாது. ஏன்னா அந்த கோயில்களுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. இந்த மாதிரி உள்ள கோயில்களுக்கு வந்து நம்மளை மாதிரி சிலர் தான் இருக்காங்க. நம்ம இதை நோக்கி போவோம். நமக்கு வந்து இதுவே வந்து போதுமானது. இதில் பண்ணுற இது வந்து எதுலேயுமே வராது. இன்னொரு கோயிலில் போய் நான் அந்த நந்தியை வந்து நான் தொட முடியுமா? முடியாது. பரவாயில்ல, அந்த குடுப்பனை வந்து எனக்கு கொடுத்து வச்சிருக்கு. நீங்களும் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிற கோயிலே கொண்டு கொண்டு போய் எல்லாத்தையும் கொட்டாதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி இல்லாத கோயில்களுக்கு கொடுங்க. இது வந்து பசிறு, இது எந்த மாதிரி திரும்ப அந்த பக்தர் பண்ணுறது இருக்குது. பசி தீ பசி ஆடினவனுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு சாப்பாடை கொடுத்தா அதில் ஒரு பயனும் கிடையாது. பசியோடு இருக்கிறவனுக்கு ஒரு பருக்கு சோறு கொடுத்தா கூட அது வந்து கோடி புண்ணியத்தில் சேரும்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ மக்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இல்லாத கோயில்களுக்கு கொஞ்சம் போய் கொஞ்சம் செல்வந்தர்களாக இருக்கிற நீங்கள் ஏதாவது பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பண்ண பாருங்கள்.
என்ன அந்த கும்பலை கழுவி விட்ருவோண்ணே.
ம் போதும் போதும்.
என்ன ஆடுது?
அது அது என்ன பண்ண முடியும், வெயிட்டை தாங்கி நிற்கிது.
ம் ஆமாம், கீழே கீழே கல் விழுந்தது. பொத்த பொத்தனை தானே கல் விழுந்துருக்கும்.
போதும். ம் போதும் போதும்.
நண்டு வந்து ஊற்றி விட்ருவோமா பாக்கி தண்ணியா?
காலத்தில் அப்படியே வச்சுக்கிறேன். போதும், அழகாக கழுவியாச்சு.
அங்கே வாங்க, பைப் இருக்குது, பைப் இருக்குது.
ஊற்றிருக்கான் அந்த தண்ணி.
அதை ஊற்றிடுறாங்க.
எடுத்துருந்தீங்கன்னா சாமிக்கு.
ஃபுல்லாக ஃபுல்லாக ஊற்றுறேன். அப்படி அப்படி ஊற்றக்கூடாது, பொறுமையாக ஊற்றணும்.
நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம், அவ்வளோதான். கடவுளே, என்னால் என்ன பண்ண முடியும்னு நான் பார்த்தேன், என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிட்டேன். திரும்ப அந்த கோயிலுக்கு நம்ம வருவோம், வந்து நம்மளால் முடிஞ்சதை கண்டிப்பாக செய்வோம். அதான் தெரியுதுங்க, அவ்வளோ கல் கிடந்துருக்கு.
மறுபடியும் முளைச்சிருது, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?